வணக்கம், big topic with Karthick Mayakumar. TikTok சிஇஓவை கூப்பிட்டு வச்சு செய் செய்ன்னு செஞ்சு அமைச்சிருக்காங்க யூஎஸ் காங்கிரஸ்மேன். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். tiktok இந்தியாவில் இதை பற்றி நம்ம பேசி ரொம்ப நாட்கள் ஆகுது. இப்போ திரும்பவும் TikTok கை பற்றி பேசுறதுக்கு செம்ம கான்டென்ட் கிடச்சிருக்குங்க. இந்த us congress கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம நாட்டில் எப்படி நாடாளுமன்றம் இருக்குது, எம்பிஸ் இருக்காங்க, இது மாதிரி அமெரிக்காவில் காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அந்த யூஎஸ் காங்கிரஸில் TikTok ஓட சிஇஓ இருக்கார்ல, ஷூ சூ, இவரை கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு மனுஷனை வறுத்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ப்ராசஸ் எப்படி நடக்கும்னா பஞ்சாயத்து மாதிரி தாங்க நடக்கும். அதுவே ஒரு தடபுடலான இன்டர்வியூவில் ஒரு தொகுப்பாளர் நல்லா வெயிட்டான கேள்விகளை கேட்டு அந்த எதிர்த்தரப்பில் இருக்கிற கெஸ்ட்டை திணறடிச்சா எப்படி இருக்கும், லிட்ரலாக அப்படி நடக்கும். சுத்து போட்டு அந்த நபரை நடுவில் அமர வச்சு கேள்விகளாக கேட்டு தொலைச்சி எடுப்பாங்க. அதுக்கெல்லாம் சரியான பதிலை கொடுத்துட்டா ஓகே, கொடுக்கல ப்ராப்ளம் இந்த தனிப்பட்ட நபருக்கு கிடையாது, அவர் சார்ந்திருக்க ஃபேர்ம் இருக்குல்ல அதுக்கு தான் ப்ராப்ளம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சை அவர்கள் அவரை கூப்பிட்டு வச்சு இது போல கேள்விகளால் தொலைச்சி எடுத்தாங்க. மார்க் ஜக்கர்பர்கை கூட கூப்பிட்டு வச்சு பயங்கரமாக கேள்விகளை கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த பட்டியலில் இவரும் ஷூ சூவும் இணைஞ்சிருக்காரு. எதுக்கு இப்போ அது போல கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அமெரிக்காவில் ஒரு சர்வீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ட்விட்டரோ இல்லைன்னா அந்த TikTok கோ ஏதோ வேணாலும் இருக்கட்டும், அதெல்லாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா ஓகே. இந்த ஃபங்க்ஷனில் ஏதோ தப்பு இருக்குன்னு சொல்லி இவங்க சந்தேகப்பட்டாங்க அப்படின்னா it means அமெரிக்க மக்களுக்கும் இல்லை நாட்டோட தேசிய பாதுகாப்புக்கும் ஏதாவது பிரச்சனைன்னு சந்தேகப்பட்டாங்கன்னா உடனே இந்த யூஎஸ் காங்கிரஸ்க்கு அந்த குறிப்பிட்ட நிறுவனம் சார்பில் இருந்து ஒருத்தரை கூப்பிட்டுருவாங்க. அவங்க அந்த நிறுவனத்தோட சிஇஓவா இருக்கலாம், ஏன்னா அவங்க தான் எக்ஸிகியூஷன் பவர்ல இருக்காங்க, அவங்கள அழைச்சிருவாங்க. அப்படி அவங்க அவைலபிலிட்டி இல்லைன்ற நேரத்தில் மட்டும் அந்த நிறுவனத்தோட உச்சபட்ச தலைமை யாரோ அவங்களே கூப்பிட்டுருவாங்க. இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து ப்ராசஸாக நடக்கும். இந்த tiktok மேல அமெரிக்க அரசுக்கு சமீப காலமா மிகப்பெரிய அளவுக்கு சந்தேகம் எழும்பிட்டே இருந்துச்சு. இந்த சந்தேகத்தின் ஒரு பலனை என்ன பண்றாங்க, ஃபெடரல் கவர்மெண்ட் டிவைசஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இன்க்ளூடிங் மிலிட்ரி டிவைசஸும் சேர்த்து சொல்றேன், அதெல்லாம் TikTok கை பயன்படுத்தக்கூடாதுன்னு தடையே விதிச்சிட்டாங்க அமெரிக்கா. பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இல்லை, இந்த குறிப்பிட்ட ஃபெடரல் கவர்மெண்ட் டிவைசஸ் இருக்குல்ல அதுக்கு மட்டும். இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, நாம இப்படியே தட தடன்னு சின்ன சின்ன போட்டுட்டு இருக்கக்கூடாது, கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஷூ சூவை அவங்க யூஎஸ் காங்கிரஸ்க்கு அழைச்சிட்டாங்க. வந்த அவர்கிட்ட கேள்வி மேல கேள்வி பயங்கரமா கேட்டாங்க. சூவை சூ பண்ணி மென்னு துப்பிட்டாங்கன்னு தான் சொல்லணும் யூஎஸ் காங்கிரஸ்மேன். அப்படி கேட்டிருந்தாங்க. அவங்களோட கேள்விகளை முக்கியமான வினாக்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, உய்கர் முஸ்லீம் இருக்காங்களா, இந்த சைனால மிகப்பெரிய இனப்படுகொலையா கருதப்பட்டு இருக்கு பாருங்க அந்த விவகாரம், சீன அரசு அமெரிக்காவை உளவு பார்க்கறதா சொல்லக்கூடிய விவகாரம், அண்ட் தகவல் திருட்டு, இது மாதிரி நிறைய விவகாரங்களை பத்தி கேள்வி மேல கேள்வியை அடுக்கிக்கிட்டே போனாங்க.
ஸோ எல்லாம் வந்துட்டாங்க, காங்கிரஸ்மேன்லாம் அமர்ந்துட்டாங்க. இந்த சூவும் வந்து நடுவில் அமர்ந்துட்டார். இதுக்கப்புறம் தான் அந்த செஷன் ஆரம்பிக்குதுங்க. ஆரம்பத்தில் என்னவோ சூ தன்னை பற்றி பேசும்போதும் தன்னோட ஃபேமை பற்றி பேசும்போதும் நல்லா இன்முகத்தோடவே ஆரம்பித்தார். ஆனால் ஒவ்வொரு நிமிஷம் கடக்க கடக்க கேள்வி கணைகள் பெருசாக வர வர சூவோட முகமே சுருங்கி போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு கட்டத்தில் அவரால் பதிலே சொல்ல முடியல, தட்டு தடுமாற ஆரம்பிச்சிட்டாப்ல. அதை பற்றி நம்ம போக போக பேசலாம். அதுக்கு முன்னாடி இவர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டார்ல, அப்போ என்னென்னலாம் சொன்னார்னு முழுசாக பார்த்துடலாம். என்ன சொன்னாப்ல, ஏங்க நான் சிங்கப்பூரில் பிறந்தவன், என் ஃபேமிலி ஃபுல்லாக அங்கே தான். இராணுவ சேவைக்கு பிற்பாடு நான் யூகே வந்தேன் படிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் யூஎஸ்ஏக்கு வந்திருந்தேன். என்னோட மனைவி கூட அமெரிக்காவில் பிறந்தவங்க தான், இங்கேருந்து சில மைல் தூரம் தான் அவங்க பிறந்த இடம் வெர்ஜீனியா. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் டிக்டாக்கோட சிஇஓவா நான் நியமிக்கப்பட்டேன். இப்போ பில்லியன் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ் கொண்டு இருக்கிறது தான் இந்த tiktok ஃபேர்மு. யூஎஸ்ல மட்டுமே நூற்றி ஐம்பது மில்லியன் யூசர்ஸ் இருக்காங்க. டீனேஜர்களை பாதுகாக்கிறதுல நாங்கள் ரொம்ப உன்னிப்பாக செயல்படுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
I am Shou Chew, and I'm from Singapore. That's where I was born, that's where my parents. And after serving in Singapore's military, I moved to the U K to attend college, and then here to the U S to attend business school. I actually met my wife here. By the way, she was just born a few miles away from here in Virginia. Two years ago, I became the C E O of TikTok. Today, we have more than a billion monthly active users around the world, including over a hundred and fifty million in the United States.
Introduction முடிஞ்சிருச்சா? இதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஆப்பா ஷார்ப்பா சீவி இந்த யூஎஸ் காங்கிரஸ்மேன் சொருவ ஆரம்பிச்சிருந்தாங்க. அதில் முதல்ல என்ன கேட்டாங்க கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிக்டாக்கால யூஎஸோட தேசிய அண்ட் இந்த அமெரிக்க மக்கள் இருக்காங்களே, இவங்களோட தனி பாதுகாப்புக்கும் பங்கம் ஏற்படுற மாதிரி எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுது. இந்த சந்தேகத்தினால தான் உங்களை நாங்கள் இங்கே கூப்பிட்டு உட்காரச்சி பேசிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சூ என்ன பதில் சொன்னார்னா, ஐயோ அதெல்லாம் கிடையாதுங்க, பைட் டான்ஸ். ஆக்சுவலாக பைட் டான்ஸ்ன்றது டிக்டாக்கோட பேரண்ட் கம்பெனி. பைட் டான்ஸ் அப்படின்றது சீன அரசு கட்டுப்படுத்துகிற ஒரு நிறுவனம் கிடையாது, இது ஒரு தனியார் நிறுவனம். அறுபது சதவிகிதம் உலகளாவிய முதலீட்டாளர்கள், இருபது சதவிகிதம் ஃபவுண்டர், இருபது சதவிகிதம் ஊழியர்கள், இப்படிதான் பங்களிப்பு இந்த நிறுவனத்துல இருக்கே தவிர சீன அரசு இதுக்குள்ளேயே வரலங்க. பைட் டான்ஸோட ஐந்து வாரிய உறுப்பினர்கள்ல மூன்று பேர் அமெரிக்க மக்கள் அப்படின்னு தன்னோட விளக்கத்தை கொடுத்திருந்தாரு.
Mister Chew, you are here because the American people need the truth about the, the threat TikTok poses to our national and personal security.
ByteDance is not owned or controlled by the Chinese government. It's a private company. sixty percent of the company is owned by global institutional investors. twenty percent is owned by the founder, and twenty percent owned by employees around the world.
ByteDance has five board members. Three of them are American.
மொதல் கேள்விக்கான முடிஞ்சிருச்சா? அடுத்த கேள்விக்கான, tiktok மூலமா அமெரிக்காவை சேர்ந்த பெரிய பெரிய பத்திரிகையாளர்களை உளவு பார்க்குறீங்களாமே, அண்ட் அமெரிக்கன்ஸோட லொகேஷன்ஸை ஆக்சஸ் பண்றீங்களாமே, இந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் சீனாவை ஆண்டுகிட்டு இருக்க கம்யூனிஸ்ட கட்சி இருக்குல்ல, அதுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களாமே, இதெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு கேட்டாங்க. ஓப்பனா அடிச்சாங்க. அப்ப சூ என்ன சொன்னாரு, யூஎஸ்ல திரட்டப்படுற தகவல்கள் யூஎஸ் மண்ணில தான் சேமிக்கப்படுது, வெளியே போகவே இல்லை. அதுவும் யூஎஸ் நிறுவனத்தால தான் இந்த ப்ராசஸே நடக்குது, சேமிப்பு ப்ராசஸ். இதை கண்காணிக்கிறது கூட ஒரு யூஎஸ் நபர் தான். எல்லாத்துலேயும் யூஎஸ் மக்கள் மட்டும்தான் நிரம்பி இருக்காங்களே தவிர சீனாலேருந்து ஒருத்தர் கூட உள்ள இல்லைங்க அப்படின்னுட்டு தகவல்களை சிசிபிக்கு, அதாவது சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு நாங்கள் கொடுக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னார்.
TikTok has told us that you weren't sharing data with the C C P, but leaked audio from within TikTok has proven otherwise. TikTok told us that you weren't tracking the geolocation of American citizens. You were. TikTok told us you weren't spying on journalists. You were. In your testimony, you state that ByteDance is not beholden to the C C P. Again, each of the individuals I listed are affiliated with the Chinese Communist Party.
The bottom line is this. American data stored on American soil by an American company, overseen by American personnel. We call this initiative Project Texas.
சூப்பர்பா, செமையா பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்கப்புறம் தான் சத்திய சோதனை ஆரம்பிக்குது. உய்கர் படுகொலையை பத்தி TikTokல வீடியோ போட்டா அதை நீங்க நீக்கிட்டே இருக்கீங்களாமே, யாரும் அதை பத்தி போடக்கூடாதாமே, ஆமாவா இல்லையா பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவரு இல்ல இல்ல அப்படிலாம் இல்லைங்க, நாங்க எல்லா கான்டென்ட்டும் உள்ள வச்சிருக்கோம், எதையுமே நாங்க நீக்கல. கருத்து சுதந்திரம் கொண்டதுதான் tiktok. உலகம் முழுக்கவே பல கருத்துக்களை சுதந்திரமா மக்கள் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாரு.
Have any moderation tools been used to remove content on TikTok associated with the Uyghur genocide? Yes or no?
We do not remove, uh, that kind of content. TikTok is a place of freedom of, ex- of expression. And Chair Rogers, like I said, if you use our app, you can go on it and you will see a lot of users around the world expressing content in, on that topic and many others.
Thank you. Thank you. Thank you.
வாயை விட்டாரா? இங்கதான் லாக் பண்றாங்க அடுத்த கொஸ்டின்ல. அப்படின்னா தியானமென் ஸ்கொயர் படுகொலை சம்பவத்தை பத்தி வீடியோ யாராவது போடுறாங்கன்னா அதையா நீக்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதாவது ராசா கருத்து சுதந்திரம் பத்தி இவ்வளவு தூரம் பேசுற உய்கர் முஸ்லீம் விஷயத்துல, அப்ப இதுல கருத்து சுதந்திரம் இல்லையா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அவர் ஸ்டன் ஆயிட்டாரு, சூ ஸ்டன் ஆயிட்டாரு. லிட்ரலா அந்த வீடியோல தெரியுது அப்படியே. இல்ல எனக்கு புரியல அப்படின்ட்டாரு அவர். ஒண்ணு தெளிவா தான் கொஸ்டினை கேட்டாங்க, புரியலன்ட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பதில சொன்னார்னா, அந்த வீடியோவும் எங்க தளத்துல தாங்க இருக்கு, அதை நாங்க எதுவுமே தூக்கலைங்க, உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா நீங்களே தேடி பாருங்களேன் அப்படின்னாரு. இவர் இதை சொன்னதுமே காங்கிரஸ் மேல கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா தெரியுது அவங்களுக்கு பைபிள் ஏதோ உண்மையை மறைக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த காங்கிரஸ் மேன் என்ன தெரியுமா அடுத்த ஒரு எச்சரிக்கை முன் வச்சாங்க, இந்த பார் ராசா, இங்க எல்லாம் உண்மையை மட்டும்தான் பேசணும், நீங்க மட்டும் பொய் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது ஃபெடரல் கிரைமா கருதப்படும் சொன்னாங்க. அமெரிக்கால பெரிய குற்றமா கருதப்படும், ஸோ பார்த்து பேசுப்பா அப்படின்ட்டாங்க.
What about the massacre in Tiananmen Square? Yes or no?
I, I'm sorry, I didn't hear the question.
Uh, the massacre in Tiananmen Square.
That kind of content is available on our platform. You can go and search it.
I will remind you that making false or misleading statements to Congress is a federal crime.
அடுத்த கேள்வி, tiktok மூலமா தகவல்களை எல்லாத்தையும் திரட்டி நீங்க வெளியே விற்பனை பண்றீங்களா இல்லையா, இந்த தகவல்களை திரட்டி வெளியே சேல் பண்றீங்களா இல்லையா அப்படின்ற கேள்வி. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, இல்ல இல்ல நான் அப்படிலாம் எதுவுமே செய்யல அப்படின்னாரு. உடனே கடுப்பான காங்கிரஸ்மேன் என்ன தெரியுமா கேட்டாரு, ராசா நான் உன்னை பத்தி கேட்கலப்பா, நீ சிஇஓவா இருக்கல அந்த tiktok அதை பத்தி கேட்கறேன், tiktok இது போல அமெரிக்கன்ஸோட தகவல்களை எடுத்து வெளியே நீங்க விற்கிறீங்களா இல்லையா அப்படின்னு திரும்ப கேட்டாரு. உடனே இவரு கொஞ்சம் அப்படியே கன்வின்ஸ் பண்ற மாதிரி பேசுறாரு. ஓகே சார், இதை பத்தி நான் ரொம்ப விலாவரியா விளக்கணும், டைம் கொடுங்க, நான் கண்டிப்பா உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன் அப்படின்ட்டாரு.
Would you commit to not selling your data to anyone?
Uh, Congressman, uh, I actually am in support of some rules around privacy.
I didn't ask you whether the rules.
Yeah.
I asked you whether the company, TikTok, would commit to not selling its data to anyone and just using it for its own purposes internally.
I can get back to you on the details.
Okay.
இதுக்கப்புறம் ஒரு லென்த்தி கான்வர்சேஷனுங்க. அப்ப என்ன கேள்வி கேட்கப்பட்டுச்சுன்னா காங்கிரஸ்மேன் தரப்புல இருந்து, இந்த சோர்ஸ் கோட் இருக்குல்ல இதை மாத்தி அமைக்கணும் அப்படின்ட்டு எதுக்காக உங்க tiktok ஒர்க் பண்ற பொறியாளர்கள்கிட்ட நீங்க இன்னும் உத்தரவு பிறப்பிக்காம இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா சோர்ஸ் கோடை பேஸா வச்சுதான் tiktok இயங்கும், தகவல்கள் வெளியே கசிய வாய்ப்பு இருக்குன்றக்கப்ப இதை மாத்தி அமைக்க நீங்க ஆர்டர் இஷ்யூ பண்ணிருக்கணும்ல, எதுக்கு பண்ணல அப்படின்னு கேட்டாங்க. இந்த கேள்விக்கு சூவால பதில் சொல்ல முடியல, தடுமாறுறாரு. அவர் சமாளிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வார்த்தைகளை தேடி கண்டுபிடிச்சு பேசும்போதும் காங்கிரஸ்மேன் லாக் பண்றாங்க. இப்படிதான் தொடர்ந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் காங்கிரஸ்மேன் என்ன சொல்றாங்க, கேட்டதுக்கு ஆமா இல்லைன்னு மட்டும் பதில் சொல்லு, தேவையில்லாதெல்லாம் வேணாம், ஆமாவா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கப்புறமா சூவால தெளிவா பதில் சொல்ல முடியல. திரும்ப காங்கிரஸ்மேன் என்ன பண்றாங்க, கருத்து சுதந்திரம் பேசுற நீங்க இதுல மட்டும் எப்படிப்பா முரண்பட்டு நிக்கிறீங்க அப்படின்னு சர்க்காசமா ஒரு கேள்வியை கேட்டாங்க.
Here's the truth. In a million lines of code, the smallest shift from a zero to a one on just one of thousands of versions of TikTok on the market will unlock explicit C C P censorship and access to American data. Mister Chew, as C E O of TikTok, why have you not directed your engineers to change this source code?
Uh, Congressman, th- thank you for the question. I, I think
Have you directed them to change the source code?
like what we are offering in my fourth commitment,
Yes or no? Uh, have you directed them to change that source code?
uh, Congressman, um, if you give me a bit of time to just explain this.
No, I, I don't. I, it's a yes or no question. Have you directed your engineers to change that source code?
I, I'm not sure I understand the question.
Why are you allowing TikTok to continue to have the capacity for censorship, and yet you claim here that you don't?
இதுக்கப்புறம் தான் இந்த யுக்ரைன் பஞ்சாயத்து இருக்குல்ல, அதை பத்தின ஒரு கேள்வியும் உள்ள இடம் பிடிச்சிருந்துச்சு. காங்கிரஸ்மேன் என்ன கேட்டாங்க, மனித நேயத்திற்கு எதிராக குற்றங்கள் அப்படின்றது இப்போ நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இது சார்ந்த பதிவுகளை பரவ விடக்கூடாது தானே. ஆனால் TikTokல அதை பற்றி மட்டும் பரவ விட்டுட்டு இருக்கீங்க, என்ன வேற என்ன உள்குத்து இருக்கா இதுல அப்படின்னாங்க. ஆக்சுவலாக இதில் என்னன்னா ஒரு உலக அரசியல் வந்துடும். சீனா ரஷ்யா ஒரு கூட்டமைப்பு, அமெரிக்கா சீனாவையும் ரஷ்யாவையும் பயங்கரமாக எதிர்த்துக்கிட்டு இருக்க நாடு. ஸோ புரிஞ்சிருக்கும் நம்புறேன் இந்த கேள்வி எதுக்கு உள்ளே வந்திருக்குன்னு. இதுக்கும் சிஇஓ கொஞ்சம் மழுப்ப ட்ரை பண்ணாருங்க. வார்த்தைகளால் கொஞ்சம் மழுப்ப ட்ரை பண்ணாப்புல வேலைக்கு ஆகல. அவர் தடுமாறுறது லிட்ரலாக தெரிஞ்சது ஸ்க்ரீனில். அதுக்கப்புறமா காங்கிரஸ்மேன் என்ன சொல்கிறாங்க, ஆமா இல்லைன்னு மட்டும் பதில் சொல்லு ராசா போதும், நீ மழுப்பெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாங்க.
Do you withhold content um, from nations that might be committing crimes against humanity?
Uh, Congressman, our platform is a place of freedom of expression, and users come here and, and
Yes or no? Yes or no? Yes or no? I know you, you talk about that, but yes or no, do you screen against content from nations that commit crimes against humanity?
Congressman, our users come and express, our users come and pre present any points of views that they want.
Yes or no? Yes or no? No, you, you don't.
அடுத்து ஒரு ட்ராமட்டிக்கான ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சுங்க அங்கே. என்னாச்சுன்னா, மைக்கேல் பஹமன் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இந்த பர்சன் தான். இவர் யாருன்னா அமெரிக்காவோட புகழ் வாய்ந்த ஒரு லாபிஸ்ட். லாபி பண்ணுவாங்களே எல்லாம் அதே தான். அமெரிக்காவோட புகழ் வாய்ந்த ஒரு லாபிஸ்ட் அண்ட் TikTokஓட வைஸ் பிரசிடென்ட்டும் இவர் தான். இவரை பேஸாக வச்சு காங்கிரஸ்மேன் என்ன தெரியுமா கேள்வி கேட்டாங்க, அவர் எங்கப்பா உங்க ஆளு அந்த பெக்கமன் ஆளை காணோம் அப்படின்னு கேட்டாங்க. இந்த கேள்வியை காங்கிரஸ்மேன் கேட்டதுமே அங்கே சூ என்ன பண்றாப்புல திரும்பி பார்க்குறாரு, இங்கே தான் எங்கன்னா இருப்பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே திரும்பி பாரு லிட்ரலா. ஆனால் அங்கே காணோம் அந்த மனுஷனை. அதுக்கப்புறம் காங்கிரஸ்மேன் என்ன கேட்குறாங்க, நடிகாதப்பா உனக்கு தெரியும் அவர் எங்க இருக்காரு உனக்கு தெரியும், நீங்க சீன அரசுக்கு பயப்படுறீங்க தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. உடனே சூ அதுக்கு பதில் பெருசா சொல்ல முடியல, அந்த இடத்துல தடுமாற ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு இடத்துல கடுப்பான அந்த காங்கிரஸ்மேன் என்ன பண்ணிட்டாரு, ஆதங்கத்துல வார்த்தைகளை கொட்டிட்டு மைக்கை நவுத்திட்டாரு.
And it's our commitment to keep this free from interference from any government.
Let me ask you this. Michael Beckerman, who is your vice president and head of public policy for, for the Americas, right? Um, is he part of the team that helped you prepare for this meeting, yes or no?
Um, can I clarify who you mean?
Michael Beckerman.
Yes, he is.
Okay, where is he at this moment?
I'm sorry?
Where is Mister Beckerman at this moment?
He's probably here.
No, you know he's here. He's sitting right behind you. I want to know why, when Mister Beckerman was on with Jake Tapper on C N N and asked repeatedly to condemn uh, Chinese, treat, Chinese Communist tr- government's treatment of the Uyghurs, uh, when that treatment has been classified by the United States as a genocide, when a U N report classifies it as a crime against humanity, why, after multiple questions, Mister Beckerman refused to address that? Are you afraid of the Chinese Communist government? Are you concerned that,
No, because you can find that content on our platform. Any content that our users want to express their views on this issue is freely available on our platform.
well, why couldn't your vice president of public policy, the guy who is head of public policy for the Americas, in, in, in an American, on an American television news channel, why couldn't he say Why couldn't he condemn that?
I think it's very important to look at our platform, and if you use our and open our app and search for any content,
I'm not talking about your platform. I'm asking about your personnel now, because personnel is policy. Everybody in this room understands that, except maybe you.
c-, c-,
Personnel is policy. Let me, let me just conclude with this. And I hate to bring this up because I, this is part of the stuff that I've said, but deception is fundamental to the Chinese Communist Party's political, intelligence, and military strategy. And you have repeatedly used the word transparency throughout this hearing, and every time you've said it, what I've heard is deception. I yield back.
Gentleman yields back. Chair recognizes gentleman from Texas, Mister Veasey.
தரமான சம்பவம்ல டிக்டாக்கோட எதிர்காலம் அமெரிக்காவில் இதுக்கப்புறம் என்னன்றது லிட்டரலாக இப்பயே கண்ணு முன்னாடி தெரியுது. சரி ரைட்டு விடுங்க. இந்த tiktok கடந்து வந்த பாதையை பற்றி ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஏன்னா இந்தியாவில் இது இருக்கிறப்ப எவ்வளோ பேர் ஃபேம் ஆனாங்க. tiktok அக்கௌண்ட் அதுக்கப்புறமா எல்லாரும் ஒழிச்சு கட்டிட்டு யூடியூபுக்கு வந்து இப்போ எத்தனை பேர் ஃபேமஸாக இருக்காங்க, அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இப்படி நிறைய பேருக்கு ஒரு பாதையை அமைச்சு கொடுத்த tiktok தான். அதில் நல்ல விஷயங்கள் வந்துச்சோ இல்லையோ, ஆபாசமாக பல விஷயங்கள் வந்துருந்துச்சு. அதையும் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் சைனாவில் மொதல் முறை அறிமுகமானது தான் tiktok. அதுதான் ஃபர்ஸ்ட் பிளேஸு. அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகளுக்கு அறிமுகமான அடுத்த வருஷமே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் வெளிநாடுகளில் அங்கே இருக்க மார்க்கெட்டில் tiktok கால் பதிக்க ஆரம்பிச்சது. டிக்டாக்கோட பேரண்ட் கம்பெனியான பைட் டான்ஸ் இருக்கு பாருங்க, இவங்க பின்னாடி இருந்து இயக்குவாங்க, tiktok முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படிதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த டிக்டாக்கை அதிகமாக பயன்படுத்துறவங்க யார் தெரியுமா? பதினாறு வயசுல இருந்து இருபத்தி நான்கு வயதிற்குட்பட்ட இளசுகள். அவங்களோட ஆதிக்கம் மட்டுமே அறுபது சதவிகிதம். இந்த ஏஜ் கேட்டகரிக்கு அப்பாற்பட்டு இருக்கவங்க தான் மிச்சம் இருக்க நாற்பது பர்சன்டேஜ். டெய்லியும் இந்த டிக்டாக்கை பயன்படுத்துவாங்கல்ல, அதில் ஒரு போஸ்டாச்சும் போடுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த யூசர்ஸோட எண்ணிக்கை மட்டுமே முப்பத்தி நான்கு சதவிகிதம். இந்த முப்பத்தி நான்கு சதவீத மக்களால் tiktok இல்லாமல் இருக்கவே முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு நபர் ஆவரேஜா ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் டிக்டாக்ல செலவு பண்றாராம். இந்த டேட்டாஸ் எல்லாமே டிக்டாக்கோட வளர்ச்சியை சொல்ற அதே நேரம் டிக்டாக்ல எந்த அளவுக்கு மக்கள் அப்படி அடிமையா கிடக்குறாங்கன்றத தெளிவா எடுத்துரைக்குது. ஆண்களை விட பெண்கள் தான் இந்த tiktok மேல அதிகமா மோகம் கொண்டவங்களா இருக்காங்களா உலக அளவுல. நூற்று ஐம்பத்தி நான்கு நாடுகள்ல நம்பர்ஸை பாருங்க, நூற்று ஐம்பத்தி நான்கு நாடுகள்ல எழுபத்தைந்து மொழிகள்ல இந்த tiktok செயலியோட சர்வீஸ் இருக்கு. சமீபமா பாத்தீங்கன்னா இந்த நூற்று ஐம்பத்தி நான்கு நாடுகள் அப்படின்ற எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஏன்னா முதல்ல இந்தியா தடை பண்ணிட்டு இருந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதே சினாரியோ தான் நம்ம தேச பாதுகாப்பு சார்ந்து இங்க இருக்க தகவல்கள் ஸ்பை பண்ணிடக்கூடாது, சைனீஸ் கவர்மெண்ட் கையில இதெல்லாம் போயிடக்கூடாது சொல்லிட்டு தான் நாம டிக்டாக்கையும் தடை விதிச்சிருந்தோம். லிட்டரலா இதே தான் அமெரிக்கா இப்ப கையில் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இன்னும் சில நாடுகளும் டிக்டாக்கை தடை விதிச்சிட்டே வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த நூற்று ஐம்பத்தி நான்கு நாடுகள் அப்படின்ற எண்ணிக்கை ஒரு ஒரு நாளும் குறைய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஐஓஎஸ் பிளாட்ஃபார்மா இருக்கட்டும், இல்லைன்னா ஆண்ட்ராய்டு பிளாட்ஃபார்மா இருக்கட்டும், அதுல இந்த tiktok ஆப்பை இப்போ இருக்க டவுன்லோட் பண்ணப்பட்டிருக்க நம்பர்ஸ் எவ்வளவு தெரியுமா? மூன்று பில்லியனுக்கும் மேல இவ்வளோ டவுன்லோட்ஸ் நடந்திருக்கு. அதுலயும் இந்த ஆப்பை எந்தெந்த நாடுகளை சேர்ந்தவங்க அதிகமாக டவுன்லோட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இடத்துல நம்ம இந்தியா. சைனாவோட அந்த லிஸ்ட்ல இல்லைங்க ஃபர்ஸ்ட்ல.
நம்ம இந்தியா இருக்கு பாருங்க, அப்போ எவ்வளோ பேர் டவுன்லோட் பண்ணியிருப்பாங்க பாருங்க, அது இங்கே ஆக்டிவாக இருந்தப்ப. ரெண்டாவது இடத்துல அமெரிக்கா, மூணாவதுல பிரேசில், அண்ட் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா Russia, Indonesia, Mexico, Turkey, Vietnam, Japan, தென்கொரியா, இத்தனை நாடுகள் பட்டியலில் இருக்கு. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா TikTokக்கு இந்தியா பெரிய மார்க்கெட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ தடைன்றதுனால இங்கே மார்க்கெட்டே கிடையாது TikTokக்கு. ஸோ ரெண்டாவது பெரிய மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஆனால் இப்போ அமெரிக்காவில் அந்த யூஎஸ் காங்கிரஸ் மேலாம் போட்டு வறுத்து எடுத்திருக்காங்க tiktok சிஇஓவை. இதுக்கப்புறம் அங்கேயும் TikTokோட மார்க்கெட் காலியாகவும் தான் எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்தியாவுக்கு அடுத்தபடியாக அமெரிக்காவிலையும் TikTokக்கு தடை விதிக்கப்படும்னு பேச்சு இப்போ அரசியல் புரசலாக எழுந்திருக்கு. ஏன்னா காங்கிரஸ்மேன் கேட்டிருந்த கேள்விகள் அப்படி, அதுக்கு அந்த சிஇஓ கொடுத்திருந்த பதில்கள் அப்படி, இதெல்லாம் தாண்டி சர்வதேச அரசியல்ல அமெரிக்காவும் சைனாவும் பகச்சிக்கிட்டு இருக்க நிலைமை ஒரு பக்கம். அண்ட் இந்த சைனாவோட ஸ்பை பலூன் வேற அமெரிக்கா வான்பரப்புல பறக்குது இன்னொரு பெரிய புயல் வேற கிளம்பி இருந்துச்சு. இது எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப tiktok விரைவிலேயே அமெரிக்கால தன்னோட பயணத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுக்க போகுது அப்படின்றதான் தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.